தமிழ்நாட்டு பாடநூல் கழகத்தின் இணை இயக்குனர் திரு சங்கர சரவணன் அவர்கள் அண்மை காலத்தில் தமிழ்நாட்டு பாடநூல் கழகத்திலிருந்து வெளிவரக்கூடிய பதிப்புகளெல்லாம் நீங்கள் பார்த்திருக்கக்கூடும். புத்தம் புதிய பொலிவோடு தேடி தேடி நூல்களை வெளியிடுவதில் தனது மத மகத்தான பங்களிப்பை அந்த நிறுவனத்துக்கு அளித்து கொண்டிருக்கிற ஒரு மரியாதைக்குரிய அலுவலர் திரு சங்கரசரன் அவர்கள் இப்பொழுது சில வார்த்தைகள் பேசுவார்.
அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். ஸோ இந்த கவர்மெண்ட் வேலையில் இருக்கும்போது இன்விடேஷனில் பேர் போட்டாலே போக முடியாது, ஏதாவது மீட்டிங் வந்துடும். நான் வந்து பேர் போடாமல் ஒரு ஃபங்க்ஷனில் வந்து பேசுகிறேன்னா, நானே விரும்பி கேட்டு பேசுகிறேன்னா, அது இது முதல் ஃபங்க்ஷன் இதுதான் என்னுடைய லைஃப்லேயே. சார்கிட்ட சொல்லி நான் இன்விடேஷனை பார்த்தோன்னே, சார் நான் கண்டிப்பாக ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் பேசணும்னு கேட்டு, அந்த விதத்தில் எனக்கு இது ரொம்ப முக்கியமான ஃபங்க்ஷன். முதல் ஃபங்க்ஷன் நான் இன்விடேஷனில் பேர் இல்லாமல் வந்து பேசுகிறது, இப்படி ஒரு வாய்ப்பு கிடைச்சது. அந்த ஒரு பெரிய ஃபங்க்ஷன் அப்படி கிடைச்சது அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. மருது சார் எல்லாருடைய மருது சார் எல்லாரும் நிறைய இருக்குது, அவங்களுடைய ஓவியத்தில் தான் தெரிஞ்சிருக்கும். அது அவருடைய படத்தில், அவருடைய படத்தை பார்த்தா நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். நான் அவரை முதல் முதல்ல பார்த்தது படத்தில் தான் பார்த்தேன். சார் வந்து பேராண்மைங்கிற ஒரு படத்தில் பிரசிடெண்ட்டாக நடிச்சிருந்தார். அப்போ தான் நான் முதல் முதல்ல பார்த்தேன். அப்போ வந்து என்னுடைய ஃப்ரெண்டு ராமசாமின்னு ஒரு ஃப்ரெண்டு, அவர் இப்போ ஐஏஎஸ் மகாராஷ்டிராவில் இருக்கார். அவர் அப்போ எனக்கு பத்திரிகையெல்லாம் படிப்பேன், நான் ஓவியங்கள் அவ்வளோ தூரம் நான் பார்த்ததில்லை. அப்போ வந்து டக்குன்னு பார்த்துட்டு மருது சார் மருது சார்னு அவர் சொன்னார். அப்போ தான் நான் பார்த்தேன், ஓகே அப்படின்னு பிரசிடெண்ட்டாக பிரசிடெண்ட்டாக நடிக்கிறதுக்கு ரொம்ப ஒரு இது வேணும் இல்லையா, அது வந்து சார்ட்டு அப்படியே இருந்தது. அது வந்து பிரசிடென்ட் மாதிரியே இருந்துச்சு. பார்த்தா பிரசிடெண்ட்டை பார்த்தா பிரசிடென்ட் நம்பணும் அந்த மாதிரி இருந்தது. சித்தார்த்த பாசு நடிச்சிருப்பார் ஒரு படத்தில். அதே மாதிரி ஒரு கம்பீரமான தோற்றத்தில் தான் முதல் முதல்ல பிரசிடெண்ட்டாக தான் அவர் எனக்கு அறிமுகமானார். ஓவியராக எனக்கு அறிமுகமாகலை. அறிமுகமாகும்போது இப்போ சார் சொன்னார், இங்கே மா இதில் திரைப்படக்கல்லூரி தலைவராக இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அவரை நான் பார்க்கும்போது அவர் பிரசிடெண்ட்டாக இருந்தார், பிரசிடென்ட் ஆஃப் இந்தியாவாக இருந்தார். இப்போ வந்து அவர் இருக்கிறது சின்ன பதவி, நான் முதல்ல சந்திக்கும் போது அவர் இருந்தது பெரிய பதவி. அந்த பதவியில் தான் முதல் முதல்ல சந்தித்தேன். அதுக்கப்புறம் பாடநூல் கழகத்தில் வந்துட்டு எழிலன் சார் பேசும்போது சொன்னாங்க, முத்தமிழறிஞர் கலைஞர் இருக்கும் பொழுது கவர்மெண்ட் மெஷினரி வந்து கிரியேட்டர்ஸை யூஸ் பண்ணுறதுல ரொம்ப நியூஆன்சஸ் இருக்குது, அது ரொம்ப பார்த்து கவனமாக பயன்படுத்தணும், அது ரொம்ப சிக்கல் இருக்குது, கலைஞருக்கு அந்த இதெல்லாம் தெரியும், ரொம்ப அற்புதமாக பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த அண்ணா நூற்றாண்டு நூலகம் அப்படி தான் ரொம்ப பார்த்து பார்த்து கட்டப்பட்டது. அதில் வந்து சார் வந்து நிறைய பங்களிப்பு செய்து இந்த திறப்பு விழாவின் போது நிறைய ஓவியங்கள்லாம் பண்ணி மாடல்லாம் பண்ணியிருந்தார். அதுக்கப்புறமா சில ஆட்சி மாற்றங்கள்லாம் நடந்து இந்த ஓ இந்த அண்ணா நூலகத்தை காப்பாற்றுவதற்கே நிறைய போராடி கோர்ட்டுக்கெலாம் போய் காப்பாற்றிட்டு வந்து இருந்தாங்க. சார் வந்து படங்கள் நல்லா வரைவார். அது ஒரு ஓவியருக்கு படம் வரையும் பொழுது படத்தை திரும்ப வரைய சொன்னாலே கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஒருத்தர் வரைஞ்சிட்டாங்கன்னா அது கிரியேட்டிவிட்டி ஒரு வாட்டி வர திரும்ப வராது. ஆனால் நாங்கள் என்ன பண்ணுவோம்னா, கவர்மெண்ட்டில் வந்து ஒரு பில்லு கொடுத்தாங்கன்னா அதை தொலைச்சிட்டு திரும்ப பில்லை கேட்போம். அது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அது வந்து ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி இல்லை, மூணு வாட்டி நாலு வாட்டி கேட்டு திரும்ப திரும்ப கொடுத்து சாருக்கு எத்தனை வாட்டி தாங்க பில்லு கொடுக்குறது, பணமே கொடுக்க மாட்டேங்கிறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு மணியம் செல்வம் சார் இருந்தார். அவர் இருந்தால் நான் பேச நல்லா இருக்கும்னு பார்த்தேன். அவர் வந்து இப்போ ரெண்டு மாதம் லேட் ஆச்சு கேட்டுக்கிட்டே இருக்கார். பத்து வருஷம் காத்திருந்தார் மனுஷன் அந்த பில்லு வர்றதுக்காக. சார் அவர் மணியம் செல்வம் சார் கிளம்பிட்டார். அது கண்டிப்பாக வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்குவார் நினைக்கிறேன். அது வந்து பத்து வருஷம் கழித்து அவருக்கு வந்து ஒரு ஃபியூ லேக்ஸ் அந்த பில்லை வாங்கி கொடுத்ததுல எனக்கு ரொம்ப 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 சந்தோஷம். பாலகிருஷ்ணன் சார் அதில் பிளேடு மேஜர் ரோல். அப்புறம் உதயச்சந்திரன் சார் அதில் பிளேடு மேஜர் ரோல். அதில் வந்து நான் ஒரு தூண்டுதலாக இருந்து மாறி மாறி ஜெயசீலன் விருதுநகரில் கலெக்டராக இருக்கார் என்னுடைய மாணவர் நந்தகுமார் சார், கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு ஐஏஎஸ் ஆஃபீஸர் சேர்ந்து அந்த பில்லை வந்து மூவ் பண்ணி அவ்வளோ இன்ஃப்ளூயன்ட் பண்ணி அந்த இதை வாங்கி கொடுத்து அந்த இதை வாங்கி கொடுத்தோம். ஆனால் அந்த சாருக்கு வந்து அதான் ஒர்க் பண்ணுவார், அதுக்கு பில் வாங்கணுங்கிறது கூட அவருக்கு அக்கறை இல்லை. ஏன்னா யாருமே எனக்கு தெரிஞ்சு பத்து வருஷம் பில் வாங்காமல் பணம் வாங்காமல் வேறு வேலை பார்ப்பாங்க அப்படிங்கிறது எனக்கு சாரை பார்த்தா தெரிஞ்சுக்கிட்டேன். ஒரு மாதம் சம்பளம் வரலைனாலே அரசு ஊழியர்கள்லாம் துடிச்சு போயிடுவாங்க. ஒரு ஓவியம் வரைஞ்சி கொடுத்துட்டு அதுவும் இந்த மாதிரி இருக்குது, கலைஞரே பார்த்து முதலமைச்சரே பார்த்து பாராட்டிட்டு போன அந்த ஓவியங்களுக்கு பில் வர்றதுக்காக அவ்வளோ தூரம் காத்திருந்தவர் அப்படிங்கிறதுல அவருடைய கிரியேட்டிவிட்டி நிஜம், கலைஞருடைய நிஜ நிஜமான ஒரு இதுதான் அதை நம்ம பார்க்குறேன். அவருக்கு வந்து அதை வந்து பொருட்டாக நினைக்காம பண்ணிட்டு இருக்கும்போது அவருக்கு வந்து பில்லு கொடுத்தா தான் பணம் வரும்னா பத்து வாட்டி கூட பில்லு தருவாங்க சில பேர். அவர் வந்து பில்லு தரதுக்கே நாங்களாக போய் சார் எல்லாம் ரெடி பண்ணிட்டேன் சார், கையெழுத்து மட்டும் போடுங்க சார்னு சொல்லி நான் சார்கிட்ட வாங்கிட்டு வருவேன். அந்த மாதிரி வாங்கிட்டு வந்து கொடுத்தேன். அது ஒரு இன்சிடென்ட்டு. அப்புறம் சார்கிட்ட ரொம்ப வந்து அவருடைய சிரிப்பு ரொம்ப பெக்கூலியரான சிரிப்பு. சாருடைய சிரிப்புக்கு ரசிக்காதவங்க யாருமே இருக்க முடியாது. எந்த சிரிப்பு கேட்டாலும் சாருடைய சிரிப்பு வந்து ரொம்ப ஒரு யுனிக்கான சிரிப்பு, ரொம்ப ரசிச்சு கேட்கலாம். சார் சொன்ன மாதிரி, ஜெயரஞ்சன் சார் சொன்ன மாதிரி அவருடைய உற்சாகம், எப்போ பேசினாலும் அப்படியே உற்சாகத்தோட பேசுவார். கண்டென்ட் அவ்வளோ இருக்கும். இன்டர்நேஷ்னல் விஷயங்கள் எல்லா விஷயம். எங்களை பாடநூல் கழகத்தில் இருக்கும்போது சார் கமிட்டி மெம்பராக இருந்தாங்க. நிறைய விஷயங்கள் வந்து சொல்லுவாங்க. அவர் வந்து நிறைய கேட்டுக்கிட்டே இருக்கலாம். அப்புறம் காக்கை சின்னங்களில் சார் எழுதும் தொடர் எழுதும்போது அப்படி தான், அதுவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ரொம்ப சிம்பிளிசிட்டி, எப்போனாலும் வந்துடுவாங்க, ரூமுக்கு வருவாங்க, பேசுவாங்க. பேசிட்டு இருக்கும்போது எல்லாரும் பக்கத்தில் யாராவது வருவாங்க. என்னுடைய மாணவர்கள் இருப்பாங்க, யூபிஎஸ்சி படித்த மாணவர்கள், டிஎன்பிஎஸ்சியில் ஆஃபீஸராக இருக்கக்கூடிய, டிஆர்ஓ இருக்கக்கூடியவங்களாம் வருவாங்க. அவங்களாம் சார் பேரை தான் கேள்விப்பட்டிருப்பாங்க. அப்புறம் சாரை பார்த்தோன்னே ரொம்ப இதாகி சாருக்கு வணக்கம் வச்சுட்டு போவாங்க. சாரோட பேர் வந்து நிறைய பேருக்கு ட்ராட்ஸ்கி மருதுங்கிறதுக்கே சில பேர் இந்த எக்ஸாம் படிக்கிறவங்களாம் நம்ம ஊரில் படிக்கிறவங்க பெரும்பாலும் தமிழ்நாடு ஹிஸ்ட்ரி படிப்பாங்க, இந்தியன் ஹிஸ்ட்ரி படிப்பாங்க, அதை விட வேர்ல்டு ஹிஸ்ட்ரி படிக்க வாய்ப்பு இல்லை. அப்போ வந்து இப்போ சார் பேர் கேட்டோன்னே சார் ட்ராட்ஸ்கி மருது, ட்ராட்ஸ்கினா அப்படின்னு கேட்பாங்க. அவங்களுக்கு பொதுவாக உலக வரலாறு படிச்சதில்ல. இப்போ சாருடைய பேரை வச்சுட்டு நிறைய பேருக்கு எனக்கு வந்து ரஷ்ய புரட்சியை பற்றிலாம் வாய்ப்பு வகுப்பெடுக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. ட்ராட்ஸ்கினா யார் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு சொல்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அதுக்காக நான் சாருக்கு ஒரு ஸ்பெஷல் thanks சொல்லணும். அதுக்கப்புறம் சார் வந்து இந்த அசஸ்மெண்ட் நல்லா பண்ணுவார். யாராவது ஒரு பர்சனாலிட்டி பற்றி அல்லது ஒரு எழுத்தாளரை பற்றி, எப்போதுமே எழுத்தாளர்களுக்கும் அவங்களுக்கும் ஒரு சண்டை வரும் இல்லையா, ஓவியர்களுக்கும், அது வந்து சொல்லுவார். சார் வந்து என்ன எழுதியிருக்கமோ அதுக்கு படம் வரைய மாட்டார். அது நான் கோனார் நோட்ஸாக போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எழுதுக்கு அவர் வந்து ஓவியம் தனியாக கதை சொல்லணும்னு அது தனியாக போடுவார். அது எழுத்தாளர்களுக்கு நான் பக்கவாத்தியமா அப்படின்னு சொல்லுவார். அது ரொம்ப முக்கியமானது. நிறைய நெருடல்கள் வந்திருக்கு, நாங்கள் நிறைய பேசியிருக்கோம் அதை பற்றி. அது ரொம்ப சாரை டீல் பண்ணுறது ரொம்ப சிரமமான விஷயம். அதனால் அது வந்து அது கலைஞர்களுக்கே உள்ளது. அதை வந்து நம்ம ரெண்டு பக்கமும் போய் அடி வாங்கி நம்மள மாதிரி இடைநிலையில் இருக்கக்கூடிய அலுவலர்களுக்கு அது ரொம்ப கஷ்டம். அதை ரொம்ப பேலன்ஸ் பண்ணி சார் சில சமயம் நிறைய விட்டு கொடுத்துருக்காரு. ஆஃபீஸர்ஸ் இதில் சார் சில விஷயங்கள்லாம் சொல்லி பண்ணியிருக்காங்க. சார் வீட்டுக்கெல்லாம் நான் போய் அதெல்லாம் நிறைய பழக்கம். சார் ஓவியம் யாருமே காஃபி அடி காப்பி அடிக்க முடியாது. சார் ஓவியத்தை யாருமே காப்பி அடிக்க முடியாது. சார் வீட்டு காஃபியும் யாரும் அடிச்சுக்கவே முடியாது. மேடம் வந்து சூப்பராக காஃபி போடுவாங்க. அதுக்காகவே நான் பில்லு ரெண்டு மூணு வாட்டி கூட வாட்டி போய் வாங்கினேன். சார் போன வாட்டி கொடுத்த பில்லு சரியில்லை சார், அதில் ஏதோ ரிஜெக்ட் பண்ணிட்டாங்கன்னு போய் வாங்கினேன். அதுக்கப்புறம் சார் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து ஒரு நல்ல மனிதர் அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறோம். ஒரு ஒரு சாருக்கும் இன்னொரு ஓவியருக்கும் ஒரு சின்ன விவாதம் நடக்குது. விவாதம் நடக்கும்போது சார் ஒரு கருத்தை முன் வைக்கிறாரு, அவர் ஒரு மூத்த ஓவியர், அவர் ஒரு முன்னொரு கருத்தை ஒரு மாற்று கருத்து முன் வைக்கிறார். ரெண்டு கடுமையான விவாதம், ரொம்ப கடுமையான விவாதம் நடந்து அதுக்கப்புறமா சரின்னு ஓரளவுக்கு சமாதானம் ஆகி கூட ஒருத்தர் அனுப்புகிறாங்க. கூட இருக்கிறவர் வந்து அந்த மூத்த ஓவியருடைய சிஷ்யர். அவர் வந்து அந்த ஓவியரை சப்போர்ட் பண்ணி பேசுகிறாரு, ரொம்ப ரொம்ப சப்போர்ட் பண்ணி பேசும்போது அப்புறம் கடைசியில் சரின்னொன்னே ஓரளவுக்கு போய் முடிஞ்சு சரி இந்த நாளைக்கு பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு திரும்ப சாரை வந்து வீட்டில் கொண்டு விடுறதுக்காக அந்த இளைய ஓவியர் வந்து வராரு சார் கூட. சார் கூட அவருக்கு ஆட்டோவில் வரும்போது பேசாமல் வந்திருக்கணும் இல்லையா, அவரை சப்போர்ட் பண்ணி பேசுகிறாரு. ஓகேன்னு வேறு ஏதாவது டாபிக் பேசிட்டு வந்திருக்கணும். வரும்போது என்ன சொல்கிறாரு ஆட்டோவில், அண்ணே நீங்கள் சொன்னது தானே ரைட்டு, அவர் சொல்கிறது தப்புன்னு அப்படின்னு சாருக்கு சரி கோவம் வந்துடுச்சு. டேய் நீ முதல்ல ஆட்டோ விட்டு இறங்கு, நான் அவனை கூட நம்புவேன், ஒன்னையும் நம்ப மாட்டேன். ஒன்று நீ அவன் பக்கம் நில்லு அல்லது என் பக்கம் நின்று, அங்கே சொல்லுது அவன் தான் சொல்றது ரைட்டு, இங்கே வந்து எனக்கு நான் அவன்கிட்ட கேட்டேன்னா நான் சொன்னது ரைட்டா தப்பான்ட்டு அப்படின்னு அவர் எதிர்பார்க்கவே இல்லை. அந்த மாதிரியான ஒரு சார் சொல்லியிருக்காரு. அது மாதிரி நிறைய சம்பவங்கள். அது மாதிரி இன்னொரு எழுத்தாளர், ரொம்ப முக்கியமான எழுத்தாளர், அவர் வந்து இப்போ பழந்தமிழ் இலக்கியம் பற்றி ஒரு பிரபலமான தொடர் இதில் வந்து தொடர் எழுதிட்டு இருக்காரு. சார் ஓவியம் போட்டுட்டு இருக்காங்க. இத்தனை வாரங்கள் வரும்னு அறிவிச்சு அது வந்துகிட்டு இருக்கு. ஒரு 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 பத்து பதினஞ்சு வாரம் வந்திருக்கும். வந்த உடனே ஒரு சின்ன கருத்து வேறுபாடு வந்துருச்சு. சார் படம் போட மாட்டேன்ட்டாரு. வழக்கம் போல பிரச்சனை வந்த உடனே அப்புறம் வந்து அவர் வந்து இப்போ எழுதி அனுப்பிட்டார், அடுத்த வாரத்துக்குள்ள இது வந்தாகணும். அப்போ வந்து இந்த ஒரு வாரம் பாட்டு ப படம் போட்டு கொடுத்துருங்க அப்படின்னு அவர் கேட்குறாரு. அந்த பத்திரிகையிலேருந்து கேட்குறாங்க, கொடுக்கல. அந்த எழுத்தாளரை ஃபோன் பண்ணி இந்த ஒரு வாரமாவது படம் போட்டு கொடுங்கண்ணே அப்படின்னு சொல்கிறாரு. நான் போடுறேன்டா, என்ன மாதிரி படம் போடுவேன் அப்படின்னா, ஒரு பெரிய மலை உச்சி, அங்கே நான் நிற்கிறேன், என்னை நீ தள்ளி விடுற மேலேருந்து, அந்த மாதிரி படம் போட்டு முடிச்சுக்கலாம் இதோட அப்படின்னு சொல்றாரு சார். சொன்னதா இதெல்லாம். இது மாதிரி நிறைய சம்பவங்கள் இருக்குது. நான் வந்து இடையில வந்து குறுக்கிற போது நிறைய பேசக்கூடாது அப்படிங்கிறதுனால ஒரு மணி நேரம் பேசுகிற அளவுக்கு எனக்கு கண்டென்ட் இருக்குது. இதனால பெரிய பெரிய பேச்சாளர்கள்லாம் இருக்காங்க. அதனால கொடுத்ததுக்கு வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். சார் வந்து நீண்ட காலம் நல்ல சிறப்பாக வாழணும் அப்படின்னு உங்கள் எல்லாருடைய சார்பாகவும் மனப்பூர்வமாக என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பாலகிருஷ்ண சாருடைய அறிமுகம் கிடைச்சது. அதனால பாலகிருஷ்ண சாருக்கு எனக்கு என்னுடைய மிகுந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். சௌரிராஜன் சார் வந்து எனக்கு ரெக்கமெண்ட் பண்ணி இங்கே பேசுறதுக்கு வாய்ப்பு வாங்கி கொடுத்தாரு, அவருக்கு நான் நன்றி.
திரு சங்கரன் சார் அவர்களுக்கு எங்கள் நெஞ்சார்ந்த நன்றி. ஓவியம் மருது சார் கொடுத்தாங்கன்னா அதுக்கு மேலே ஒரு தலைப்பு போடலாமா வேணாமான்னு ஆயிரம் முறை யோசிக்க வச்சிருவார். ஓவியம் ஓவியம்தான், எழுத்து எழுத்து தான். அதனால் அதை மிகச்சிறந்த நகைச்சுவையோடு அருமையாக பேசி எங்களை மகிழ்வித்தாங்க. உங்களுக்கு நன்றி.